குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை இன்றைய பதிவில் காண்போம். இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நூற்று பதினஞ்சு நாட்கள் உங்களுக்கு வந்து குரு வந்து வக்ர நிலைக்கு போகிறாருங்க. இந்த குருவினுடைய வக்ர நிலை என்ன மாதிரி பலன்களை நம்ம துளாராசி லக்னக்காரங்களுக்கு கொடுக்குன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் லக்னம் ராசி அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் வந்து உயிர் அப்படின்ற ஸ்தானத்தை குறிக்கும், ராசின்றது வந்து மனம் அப்படின்ற ஸ்தானம். மனோகாரகன் சந்திரன். அதனால சந்திரன் உட்கார்ந்துருக்கிறத ஜென்ம ராசின்னு சொல்லுவோம். எந்த வீட்டில் இருக்கிறோ அந்த வீட்டை. அப்போது இந்த உயிரும் மனதும் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது. அதனால தான் லக்னத்தில் படி உங்களுக்கு துலாம் இருந்தாலும் ராசிப்படி துலாம் இருந்தாலும் இந்த பலன் உங்களுக்கு பொருந்தும்னு சொல்கிறது அதனால தான் சொல்கிறோம். புரியுதுங்களா? ஸோ உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துகிட்டு லக்னம் எங்கே இருக்குன்னு முதல்ல பாருங்கள். ஓகே, அந்த பன்னெண்டு கட்டம் இருக்கும், பாக்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்கள். அதில் வந்துட்டு லக்னம்னு போட்டிருக்கோம், இல்லைனா லா அப்படின்னு போட்டிருக்கோம். இல்லை சில ஊர்களில் வந்துட்டு அதுவும் இல்லாமல் இப்படி ஒரு குறுக்க ஒரு கோடு மாதிரி போட்டிருப்பாங்க ஒரே ஒரு ஹவுஸில் மட்டும். அதுதான் உங்கள் ஜென்ம லக்னம். புரியுதுங்களா? அப்போ அந்த லக்னம் எது துலாமாக இருக்குதுன்னா அப்போ அது உங்களுக்கு இந்த பலன்கள் நல்லா பொருந்தும். சரிங்களா? அப்போது ஜாதகத்தை பக்கத்தில் வச்சுக்கிட்டு கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள். சரியா? இப்போ நான் சொல்கிற இந்த பலன்கள்லாம் வெறும் கோச்சாரத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால அவங்கவுங்க ஜாதகத்தை துணை கொண்டு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? ஏன்னா பல பேர்த்துக்கு இது நான் சொல்கிறது முழுக்க ஒத்து போகும், சிலருக்கு ஒத்து போகாது. காரணம் என்னென்னா அவங்க ஜாதகம் தசை புக்தி மாற்றங்கள் வேறையாக இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னா ஒருத்தருக்கு ராகு தசை, ஒருத்தருக்கு குரு தசையாக இருக்கும். ஸோ அந்த தசை புக்தி மாற்றங்கள் ரொம்ப முக்கியமாக பலன்களை மாறும். அதனால் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுட்டு பாருங்கள். சரி, முதல்ல துளாராசி லக்னக்காரங்களுக்கு குரு யாருன்றதை முதல்ல பாருங்கள். குரு வந்து அவர் மூணு மற்றும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றாரு. மூணு மற்றும் ஆறுக்கு அதிபதியாக வர கிரகம் நன்மை செய்யுமான்னு கேட்டால் பெருசாக ஒன்றும் செஞ்சிடாது. அப்போது அப்படிப்பட்ட கிரகம் வக்கரமாகும் போது என்ன மாதிரியான அமைப்பு கொடுக்கும் அப்படின்னா அது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா நெகட்டிவ் செய்கிற கிரகம் பாசிட்டிவாக மாறுது, தன்னுடைய நிலையிலிருந்து மாறுது. மாறுற நிலைக்கு தான் வக்கரம்னு சொல்லுவோம். அப்படி தலைகீழா, புரியுதுங்களா? அப்போது நமக்கு நெகட்டிவாக செய்கிற கிரகம் வந்து இப்போ ஒரு வக்கரமாகுதுன்னா என்ன அர்த்தம்? அது பாசிட்டிவாக மாறுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த ஒரு கிரகம் நமக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கின்ற ஒரு பட்சம் வரும்போது நல்ல விஷயம்தான். அது மட்டும் இல்லை, இந்த மூணு மற்றும் ஆறுக்குரிய குரு ஆல்ரெடி எட்டாம் வீட்டில் இருக்காரு ரிஷபத்தில். ஸோ ஆறுக்குரியவர் எட்டில் இருக்கிறது சரி, அது வந்து ஒரு விபரீத ராஜயோகம் தான். ஸோ அதுவே ஒரு நல்ல விஷயம்தான். அதில் வந்து இவர் வக்கரமாக ஆகும்போது கூடுதல் நன்மை. அப்போ துளாராசி லக்னக்காரங்களுக்கு இன்னும் பெட்டரான விஷயங்கள் தான் இந்த டைமில் ஏற்படும். இந்த நாலு மாசத்துல நிறைய மாற்றங்கள், நிறைய புது புது சக்ஸஸ்ஸு, எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சியெல்லாம் லைஃப்பில் வந்து இந்த நான்கு மாத காலத்தில் வந்து உங்களுக்கு எது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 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 புதுசாக பெரிய ஒரு யூனிவர்சிட்டியில் சீட் கிடச்சி படிக்க போகிறது, ஒரு ஒரு ட்ரீம் கம்பெனி அப்படின்ற மாதிரி ஒரு கம்பெனியில் வந்து வேலை கிடைக்கிறது, ஒரு ரொம்ப காலமாக இந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டே இருந்தாங்க, அதுக்கு லோன் அமையலை, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒத்து வரலன்ட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து அந்த தொழிலுக்குள்ளே போகிறது, இந்த மாதிரி நீண்ட காலமாக இருந்த ஏக்கங்கள் தீருங்க. தடை, நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை செய்ய முடியாமல் தடைகள் ஏற்பட்டு அந்த தடைகளால் பாதிப்பு, அதாவது செய்ய முடியாமல் ஏக்கம், மனக்கசப்பு, கஷ்டம் இப்படியெல்லாம் இருந்தவங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் விலகி அந்த விஷயங்களை எல்லாம் செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் இந்த டைம். ரொம்ப நல்ல டைமுங்க. துலாத்துக்கு வந்து இந்த வக்ர குரு வந்துட்டு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த அது அப்படியே அக்யூரேட்டாக அந்த இதை நீங்கள் எடுத்துக்கூடாது. பட் கிட்டத்தட்ட ஒரு நெகட்டிவாக, அதாவது ஒன்றும் இல்லைங்க, உங்களை ஒருத்தன் அடிக்க ஓடி வரான், கால் தடுமாறி கீழே விழுந்துட்டான், அவனுக்கு கால் பிடிச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனால் எந்திரிச்சு உங்களை துரத்த முடியுமா அடிக்கிறதுக்கு? அது ஒரு வகையில் நல்லது தானே. அப்போது ஒரு கெட்டவன் அவனுக்கு ஒரு கெட்டது நடந்துச்சு, அதனால உங்களுக்கு நன்மை, அதுதான் இந்த துலாத்துக்கு இப்போ நடக்கக்கூடியது. புரியுதுங்களா? ஏன்னா துலாத்துக்கு குரு நன்மை செய்கிற கிரகம் கிடையாது. குரு வந்து ஜென்ம விரோதி. யாருக்கு? சுக்கிரனுக்கு. ஜோதிட அடிப்படையில் நான் சொல்கிறேன், ஜோதிட வழிமுறைகளினுடைய அடிப்படையில் இந்த கிரகம் இந்த கிரகத்துக்கு எதிரி அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு, அவ்வளோதான். இப்போ இந்த வக்ர குரு எந்த இடத்துல இருக்காருன்னா எட்டாம் இடத்துல இருக்காருங்க. சரி, அவர் எங்க எல்லாம் பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு, அதே போல் பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாருங்க, அதே போல் நாலாம் வீட்டை பார்க்குறாரு. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தடை, தாமதங்கள், தடங்கல்கள், சங்கடங்கள், எதிர்பாராத கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள், இது எல்லாத்தையும் முடிச்சு வச்சிருவாரு. அதெல்லாம் முடிவுக்கு வந்து சக்சஸ், பரவாயில்ல, அடுத்த கட்டம் அப்படின்ற இடத்துக்கு போயிடுங்க. நல்ல நபர்களுடைய தொடர்புகள் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி சும்மா ஸ்லோவாக இல்லை, டக்குன்னு திடீர்னு வேற லெவலில் அதிகமாக கிடைக்கிறதுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இப்போ ஏற்படும். ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போ நடக்க ஆரம்பிக்கும். நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் கிடையாது. நோய் தொல்லையால் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு கொஞ்சம் நோய் தொல்லை விலகும். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை நீங்கள் இந்த டைமில் வந்து கேட்கலாங்க. அது மட்டும் இல்லை, பல எதிர்பாராத நல்ல விஷயங்களுமே வந்துட்டு நீங்கள் இந்த டைமில் வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு டைம். சுருக்கமாக சொல்லப்போனால் கொஞ்சம் நான் கொஞ்சம் ஒரு ஒரு இந்த குரு ஜென்ம குருவாக ஏப்ரல் மாதம் வந்ததுலேருந்து தனிமை, வேதனை, சின்ன சின்ன உடல் தொல்லைகள், மன கஷ்டம், நம்ம செய்கிறது சரியா தப்பான்னு தெரியாத ஒரு குழப்பமான சூழ்நிலை, இப்படி பல கஷ்டங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க நீங்கள். ஆனால் அது எல்லாமே இப்போ விலகுதுங்க. விலகுதுன்னா விலகலை, அந்த சூழல் அப்படியே ஸ்டாப் ஆகி ஒரு நல்ல சூழல் வருதுங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்க, நல்லா இருக்குது, கவலைப்படாதீங்க. அருமையான ஒரு காலகட்டம். இந்த வக்கரகுரு வந்துட்டு துளாராசி லக்னக்காரங்களுக்கு பல நல்ல காரியங்களுக்கு தொடக்கத்தை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லைங்க, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த குருவானவர் திடீர் பண வரவை ஏற்படுத்துவாருங்க. அது மட்டும் இல்லை, அவர் வக்கரம் பெற்று ரெண்டாம் வீட்டை பார்க்குறாருங்க. இன்சூரன்ஸு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் முடித்து பணம் கிடைக்கிறது, ஒரு லேண்டு இது பண்ணி விற்று பணம் கிடைக்கிறது, ஒரு சொந்தக்காரங்க யாராவது தவறிட்டாங்க அதன் மூலமாக இன்சூரன்ஸில் பணம் வருது, அதை வந்து எல்லாரும் பங்கு போட்டுக்கிற மாதிரி ஒரு அமைப்பு, இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ஒரு பண வரவு அப்படின்றது ஏற்படுங்க. பணம் குடுக்கல் வாங்கல இருந்த தொல்லைகள் நீங்கி ரொம்ப காலமாக வராமல் இருந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் இப்போ கைக்கு வந்துடும். சுப நிகழ்வுகள் வீட்டில் திடீர்னு எதிர்பார்க்காம நடக்கும். ஓகே, பன்னிரெண்டாம் இடத்திற்கு குருவின் வக்கர பார்வை ஏற்படுவதனால வெளிநாடு பயணங்கள் அல்லது வெளிநாட்டிலேருந்து பண வரவு அல்லது ஃப்ரெண்ட்ஸு யாராவது ஒருத்தவங்க வெளிநாட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது வான்னு சொல்லி கூப்பிட்டு அதன் மூலமாக நீங்கள் அங்கே போகிறது, இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுங்க. அருமையான காலகட்டம் நேயர்களே, நல்லா இருக்குது. ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது. துலாத்துக்கு சொல்லப்போனால் நைன்டி பர்சன்டேஜ் பெட்ரு. ஜென்ம குரு, அதாவது எட்டாம் இடத்துல குரு இருந்ததே பரவாயில்ல, அதை விட இப்போ இருக்கிற குரு இன்னும் பெட்ரு, வக்ர வக்ர குரு. ஸோ சூப்பராக இருக்குது. நாலாம் வீட்டுக்கு குரு பார்வைங்க. வீடு விற்காமல் இருந்தால் விற்றுரும். இப்போ வீடு மாற்றினீங்கன்னா அந்த இடத்துல நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். கல்வி நிலைகளில் ஏதாவது தடை தடங்கள் போயிட்டு இருந்துச்சுன்னா, பிரச்சனை ஏதாவது போயிட்டு இருந்தால் ஸ்கூல் அல்லது காலேஜ் எஜுகேஷனில் அந்த பிரச்சனை நீங்கி எஜுகேஷன் நல்ல விதமாக இருக்குங்க. புதுசாக சீட் கிடைக்கிறது, நல்ல ஒரு ஸ்கூல், பெரிய ஸ்கூலில் சீட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் துளாராசிக்காரங்களுக்கு ஏற்படும். நல்ல ஒரு சிறப்பான அமைப்புங்க. புத்திரக்காரகன் குரு வக்கரம் அடையிறதுனாலையும் அவர் எட்டில் மறையிறதுனாலையும் கொஞ்சம் குழந்தைகளுடைய விஷயத்துல அதிக கவனம் செலுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணிய அதிபதியாக வர்றது வந்து சனி. அந்த சனியும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வக்கரத்தில் இருக்கிறாரு, புரியுதுங்களா? இன்னொரு அக் நவம்பர் அக்டோபர் எண்டில் தான் அவரோட வக்கர நிவர்த்தி ஆகுது. ஸோ அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு மாதம் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அவங்களுக்கு செலவு பண்ணுறது, அவங்களால ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் ஏற்படலாம், சரிங்களா? மற்றபடி சிறப்பாக இருக்குங்க, ஒன்றும் குறையில, அருமையாக இருக்குது துளாராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வக்கர குருவினுடைய அமைப்பு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு துலாத்துக்கு ஜனன ஜாதகத்திலே உங்களுக்கு குரு வக்கரமாக இருந்தாருன்னு வச்சுங்களேன், அது இன்னும் பெட்ரு. ஸோ உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், அதில் குரு எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு. ஒருவேளை உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட்டில் நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் உங்களோட பிறந்த தேதி, நேரம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நம்ம வெப்சைட் மூலமாக உங்களுக்கு வந்து ஜாதகம் கம்ப்ளீட்டாக கிடச்சிரும், டீட்டெயில்டாக. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுலேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்போ அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி என்ன ஏதுன்னு. அதனால் முழுமையாக உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பலன்களை பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
சரி, துலாத்துக்கு ஓவரால் குட்டு, பண வரவு சூப்பராக இருக்குது, நிறைய பிரச்சனைகள் விலகும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையும் தீங்கும். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். குடும்ப வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இஷ்யூஸ் இருந்துச்சு இல்லையா, இப்போ ஒரு ஓரளவுக்கு ஸ்மூ ஸ்மூத் ஆகும், பிரச்சனை கிடையாது. இப்படி பல நல்ல விஷயங்கள் இந்த வக்கர குருவால் ஏற்பட போகுது. சரியா? இது வந்து சுருக்கமாக ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். அதனால் நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள்லையோ அல்லது வேறு ஏதாவது தகவல், ஜாதக ஜாதக உங்களுடைய அமைப்பு சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ அதுக்கு ஏதாவது தகவல் வேணும்னாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் துல்லியமாக பலன்களை கணிச்சு சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பரிகாரங்களும் சொல்கிறேன். அதை வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் ரிலீஸ் ஆகலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கிளிக் ஆகுதுன்னா நீங்கள் கீழே எழுதுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. அதில் வந்து எதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வந்துச்சு ஒத்து வரல அப்படின்றத எழுதுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தேவைன்னா அதை கமெண்ட்ஸில் எழுதாதீங்க நேயர்களே. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு. தனியாக ஃபோன் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுருங்க. நம்பர் பாருங்கள், கீழே இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.